பையனை அழைச்சிட்டு போகும்போது நாய் குறுக்க வந்து நாய் மேலே விடக்கூடாதுன்னு ஆட்டோக்கு வந்து என் கண்ணு முன்னாடி என் பையன் இறந்துட்டான் சார்.
கண்ணு முன்னால
6 வருஷ பையன் இறந்துட்டான் சார்.
ரேபிஸ் வந்துட்டு ஒரு எமர்ஜிங் டிசீஸாக வந்துட்டு இருக்கு. அதோட சீரியஸ்னஸே புரிஞ்சுக்க மாட்டீங்க. தான் நீங்களாம் நாய் வளர்ப்பீங்க, அந்த நாய்க்கும் நாங்கள் வேக்சின் போட்டு எங்கள் குழந்தைக்கு என்ன தலையெழுத்தா?
நாய் கொஞ்சம் அப்படிதான் இருக்கு, நம்ம கவனமா இருக்குன்னு சொல்ற வரைக்கும் புரியுது. ஆனா நீ ஏன்டா 9 மணிக்கு மேல அங்க போறேன்னு கேட்கிற கேள்வி இருக்குல்ல. நான் எங்க போகணும் நீங்க எப்படி தீர்மானிக்க முடியும்?
அதுதான் நாங்க கடி வாங்கணும்னா மருத்துவமனைக்கு போறோம், ஊசி போட்டுக்கிறோம்.
இல்ல அதெல்லாம் உங்களுக்கு வசதி இருக்கு கோபி, பண்ணிக்கிறீங்க.
அப்படி சொல்லக்கூடாது.
அப்படிதான் சொல்ல முடியும். கடைசியா ஒரு பணக்கார வீட்டு குழந்தை நாய் கடிப்பட்டதாக எப்போது செய்தி கேட்டீர்கள்?
இல்ல அது பாயிண்ட் நான் சொல்லவே வரல.
அதான் பாயிண்டே. பணக்கார தெருக்களில் ஸ்ட்ரே டாக்ஸ் அவ்வளவு கிடையாது. மிடில் கிளாஸும் லோவர் மிடில் கிளாஸும் வாழக்கூடிய தெருக்களில் மட்டும் எப்படி இவ்வளவு ஸ்ட்ரே டாக்ஸ் இருக்கிறது? நீங்க உங்க ஏரியா நாயெல்லாம் உங்க நாய் தானே, அது யாரையாவது கடிச்சா நீங்க பொறுப்படுத்திப்பீங்களா? முடியாதுல. ஆனா அந்த பொறுப்பை யார் ஏத்துக்குவா? அவ்வளவுதான். ஒரு தெரு, அந்த தெருல இருக்க எல்லாரும் அந்த நாய்களோட அன்பா பழகி ஒரு கம்யூனிட்டி லிவிங் இருக்கணுங்கிறீங்க.
அப்போஸ் அப்போஸ்ங்க.
குளுக்கோஸ்
எஸ்
சரி ஓகே, நான் பக்கத்து தெருல இருந்து வரேன், இப்போ என்னைய கடிச்சு விடுமே?
உங்களுக்கு கண்டிப்பா கடிக்கும் அது.
என்னடா சொல்ற? ஆமாண்ணே.
இப்ப என்ன பண்றது நானு?
நீங்க அந்த டைம்ல வராதீங்க, புது ஏரியாவுக்கு போகாதீங்க.
டாப்பா இல்ல சார், அவங்க எல்லாம் அறிவு கெட்ட பாதையில சார்.
அப்படி வரீங்க அப்படின்னா பாதுகாப்போட வாங்க, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள்.
என்னடா இது, மதுரைக்காரனுக்கு வந்த சோதனை.
இது வரைக்கும் இவங்க பேசுனதெல்லாம் கூட பரவாயில்ல, இப்ப கோபி ஒண்ணு வச்சாரு பாரு ஒரு பாயிண்ட்.
ரொம்ப திட்டவும் முடியல, ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
அதாவது பூநகர் 6வது தெருலேருந்து மேடம் இருக்க வடபழனி ஏரியாவுக்கு போகணும்னா அங்க விசா வாங்கிட்டு போகணுங்கிறீங்க.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது.
நீங்க எந்த நேரத்துல போற? நீங்க நைட் டைம்ல நைட்டா?
11 மணிக்கு போறேங்க.
ஏன் 11 மணி நைட்டுக்கு போறீங்க? ஏன் போறீங்க கேக்குறேன். இல்ல இல்ல,
சீரியஸா பேசிக்கிறீங்களா? சிரிப்பு.
அதனுடைய இனம் வந்துட்டு புதுசா ஒருத்த வரானா அந்த ஊர்க்காரங்களுக்கு கண்டிப்பா காலிங் பெல் அலர்ட் பண்ணும்.
நாய் கொஞ்சம் அப்படிதான் இருக்கு, நம்ம கவனமா இருக்குன்னு சொல்ற வரைக்கும் புரியுது. ஆனா நீ ஏன்டா 9 மணிக்கு மேல அங்க போறேன்னு கேட்கிற கேள்வி இருக்குல்ல. நான் எங்க போகணும் நீங்க எப்படி தீர்மானிக்க முடியும்?
அதுதான் நான் கண்டிப்பா கடி வாங்கியிருக்கேன். இல்ல வாங்கியிருக்கேன், நான் கடி வாங்கியிருக்கேன்.
நீங்க கடி வாங்கினா வாங்கிப்பீங்க.
ஆனால் நாங்க கடி வாங்கணும்னா மருத்துவமனைக்கு போறோம், ஊசி போட்டுக்கிறோம்.
இல்ல அதெல்லாம் உங்களுக்கு வசதி இருக்கு கோபி, பண்ணிக்கிறீங்க.
அப்படி சொல்லக்கூடாது.
அப்படிதான் சொல்ல முடியும். நான் என்ன கேட்கிறேன், நான் ஒரு தினக்கூலி, சரியா?
சரி.
இப்போ நான் இது எத்தனை நாள் என் வேலையை விட்டுட்டு ஊசி போட போக முடியும்?
ஜெனரலைஸ்டா நீங்க வந்து ரொம்ப
ஜெனரலைஸ்டா இல்ல, ஏன்னா யாரை கடிக்குதுன்னு கவனிக்கணும்.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
கடைசியா ஒரு பணக்கார வீட்டு குழந்தை நாய் கடிப்பட்டதாக எப்போது செய்தி கேட்டீர்கள்?
இல்ல அது பாயிண்ட் நான் சொல்லவே வரல.
அதான் பாயிண்டே. நான் அதான் பாயிண்டாவே வைக்கிறேன் கோபி.
வெக்கமா இல்லையாடா உனக்கு?
பணக்கார தெருக்களில் ஸ்ட்ரே டாக்ஸ் அவ்வளவு கிடையாது. மிடில் கிளாஸும் லோவர் மிடில் கிளாஸும் வாழக்கூடிய தெருக்களில் மட்டும் எப்படி இவ்வளவு ஸ்ட்ரே டாக்ஸ் இருக்கிறது?
கேடு கேட்ட கேரக்டர் ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
நாயால பாதிக்கப்பட்டவர்கள்னு ஒரு லிஸ்ட் இருக்குல்ல, அந்த லிஸ்ட்ல பணக்காரர்கள் அஃப்ளூயன்ட் பீப்புள் எவ்வளவு பேர்?
கரெக்ட்.
பெரும்பாலும் கிடையாது.
ஏன் கிடையாது?
ஏன்னா பெரும்பாலும் அவங்க ரோட்லயே நடக்கிறது கிடையாது சார்.
அப்ப பிரச்சனை யாருக்கு இருக்கு? ரோட்ல நடக்கிறவங்களுக்கு இருக்கு. அப்ப முடிவை யார் எடுக்கணும்? ரோட்ல நாய் இருக்கணுமா இல்லையானே?
அவங்க எப்படி சார் எடுக்க முடியும்?
என்னமா இது பிரச்சனை என்னுடையது, தீர்வு உங்களுடையதாக எப்படி இருக்க முடியும்?
நான் ஒரு ஆட்டோ ஓட்டுநர் சார். வழக்கம் போல் என் பையனை அழைச்சிட்டு போகும்போது நாய் குறுக்க வந்து நாய் மேலே விடக்கூடாதுன்னு ஆட்டோக்கு வந்து என் கண்ணு முன்னாடி என் பையன் இறந்துட்டான் சார்.
கண்ணு முன்னால
6 வயசு பையன் இறந்துட்டான் சார்.
இவர் சொன்னதை கேட்டதும் என் உடம்பெல்லாம் நடுங்கிடுச்சு.
அது நாயை ஒழிக்கணும்னு இல்லை சார், ஒரு சரியான ஒரு காப்பகமாக அதுக்கு வந்து அமைச்சு அதுக்கு தகுந்த மாதிரி செய்யணும் சார்.
என்னோட பையன் வந்து ரோட்டில் நின்றுந்தான். ஹஸ்கி அப்புறம் ராட்வீலரு பாக்ஸர் இந்த மூணுத்தையும் ஒரு பொண்ணை வளர்த்துட்டு திறந்து விட்டுச்சு கேட்டு.
சார் நான் வேணும்னு பண்ணல சார்.
மூணுமே அட்டன் செகண்ட் என் பையனை வந்து எகிரி கடிக்க ஆரம்பிச்சு. பொண்ணால் கண்ட்ரோல் பண்ண முடியல நாயை. என் பையன் கீழே வந்து பிடிப்பா பிடிப்பா காப்பாத்துப்பா காப்பாத்து பண்ணுறான். ஆனால் ராட்வீலர் என்னால் பிடிக்க முடியல, ரொம்ப ஆக்ரோஷமாகுது. என் பையன் கீழே வந்து கிடக்கும் போது என்கிட்ட என்ன பண்றேனே தெரியல. அது ஒரு சைடு காது கடிச்சு எடுத்துருச்சு, பின்னாடி முதுகு கவு தலையில ஆமா.
அவ்வளவு கடிச்சிருச்சா?
என்னடா செய்யறது அப்படி ரொம்ப கஷ்டம்.
என் கண்ணு முன்னாடியே என் குழந்தைய ஒரு 8 நாய் சுத்தம் போது என்ன எனக்கு உயிரே கையில இல்ல சார். அப்படியே கொலை நடுங்கி போயிரும்னு சொல்லுவோம்ல. ஓடுறதுக்குள்ள கேட்டை ஓபன் பண்ணி ஸ்ட்ரீட்குள்ள போயிட்டு பைக் மேல இடிக்க பாத்துட்டான். ஓடி போய் வண்டியிலேயே இதுலயே மோதி குழந்தைங்களுக்கு வேற ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும் சார்?
சொல்றா என்ன நம்ம பேசுவே பேசுறா ஏதாவது பேசுறா.
வீட்டில் தம்பி நாங்களாம் வாழ்ந்துட்டு இருக்கும்போது தம்பியை கடிச்சது சார். தம்பியை கடிச்சு கிட்டத்தட்ட 75 நாள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த 75 நாளில் நான் உங்களுக்கு எந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் எல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்தோம்.
பாவம் தாண்டா, ரொம்ப கஷ்டம்.
திடீர்னு ஒரு நாள் காலையில் எனக்கு தலைவலிக்கு ஸ்கூல் போகலன்னு சொன்னோம். அன்றைக்கி ஈவினிங் பார்த்தீங்கன்னா வாயிலிருந்து ஒரு மாதிரி கோலெல்லாம் உடச்சிட்டு அந்த ரேபிஸ் சிம்டம்ஸ் காட்டுது. ஹாஸ்பிட்டல் போயாச்சுன்னா ஹாஸ்பிட்டலில் உள்ளே எடுக்க மாட்டேங்கிறாங்க.
என்னடா சொல்ற?
டாக்டர்ஸ் உள்ள வரதுக்கு பயப்படுறாங்க. ஒன்றும் பண்ண முடியாது, வீட்டுக்கு கொண்டு போங்க அப்படிங்கிறாங்க. கடைசி வீட்டுக்கு கொண்டு வந்தவர் பார்க்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அடுத்த நாள் பையன் இறந்துட்டான்.
இப்போ இந்த அம்மாக்களுக்கும் அப்பாக்களுக்கும் என்ன பதில்?
இது வந்து இர்ரெஸ்பான்சிபிள் பெட் ஓனர் தான் சார் ஃபுல்லா.
அப்புறம்
இப்போ நான் அவரை தூக்கி உள்ள வச்சிடலாமா?
கண்டிப்பா. ஏன்னா ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுக்க மாட்டாங்க அந்த டாகுக்கு.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
நான் ஸ்டாஃப் நர்ஸாக இருக்கேன் சார். ஒரு நாளைக்கு காலையில் கிட்ஸு சார், எல்லாம் ஸ்கூல் போகிற குழந்தைங்க எல்லாம் ரேபிஸ் வேக்சினுக்காக வந்து நிற்பாங்க. ஒரு ரேபிஸ் வந்துட்டு ஒரு எமர்ஜிங் டிசீஸாக வந்துட்டு இருக்கு. அதோட சீரியஸ்னஸே புரிஞ்சுக்க மாட்டீங்க. தான் நீங்களாம் நாய் வளர்ப்பீங்க, அந்த நாய்க்கும் நாங்கள் வேக்சின் போட்டு எங்கள் குழந்தைக்கு என்ன தலையெழுத்தா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நாங்க நாயை இது பண்ணுவோம், நாய்க்கு இது பண்ணுவோம், ரொம்ப தப்பு சார். ஒரு மனித உயிருக்கு முன்னாடி இதெல்லாம் வந்துட்டு என்ன எப்படி ஏத்துக்க முடியும்?
செருப்பு பிஞ்சிடும்.
நீங்களும் வந்துட்டு ஒரு டாபிக்ல இருந்து இன்னொரு டாபிக்கு அவங்களே வந்து டிஸ்ட்ராக்ட் பண்றாங்க.
டே டு டே லைஃப்ல நான் பாக்குறேன்.
என்னடா உங்க குடும்பத்துல உங்களுக்கு யாருன்னா ஒருத்தர் நடந்திருந்தா இது தெரியும், இந்த வழி தெரியும். ஒரு நாய் கச்சா பரவாயில்லைங்க, சுத்தி 4 நாய் 10 நாய் கச்சா உங்களுக்கு ஓகேவா? உங்களுக்கு
Tell me, tell me, tell tell tell.
என்ன கவர்மெண்ட் சொல்றாங்களோ அலோ பண்ணுங்க. நாங்க ஏன் நாய் கடிக்கு 4 ஊசி போடணுங்க?
தைரியமான பேச்சு, தைரியமான பேச்சு, வாழ்த்துக்கள்.
எங்க வீட்டு குழந்தைய சுத்தி ஒரு நாய் போட்டு இது பண்ணியிருந்தா எல்லா நாய்களையும் நான் அடிச்சிருப்பேன். வயலண்டா தான் நானே இது ட்ரீட் பண்ணிருப்பேன்.
அதானே உலக வழக்கம்.
அதுக்காக வந்து 10 நாய்கள் 2 நாய் வந்து பிரச்சனை பண்ணுதுன்னா 8 நாய்களையும் நான் வந்து அப்புறப்படுத்துறதுல நான் ஒத்துக்க மாட்டேன்.
சாவு சாவும்ல.
நாங்க உங்களுக்காக மெனக்கிட்டு 1 மணி நேரம் உட்காந்து அதை எப்படி நாங்க கோச்சிங் போறதுன்னு நாங்க என்ன சார் கோச்சிங்கா சார் போட முடியும்?
நக்கல்யா அவனுக்கு.
தம்பி ரொம்ப சிம்பிள், முறைப்படுத்தணும் சரியா? என்ன செய்யலாம்?
வயலண்ட் இல்லாத வகையில் எதை வேணாலும் செய்யலாம்.
என்ன செய்யலாம்?
அது அரசாங்கம் தான் தீர்மானிக்கணும்.
அது அரசாங்கம் தீர்மானிக்குது, விட்டுருங்க.
முக்காவாசி நாய்க்கடிகள் பெண் நாய்கள். நம்ம அனிமல் பர்த் கண்ட்ரோல் பண்ணதுக்கு அப்புறம் இந்த நாய்கள் குட்டி போடவும் போறதில்ல. ஏன் நாய்கள் எண்ணிக்கை அதனால குறைஞ்சது அப்படின்னா பக்கத்துல இருக்கிற நாய்களை உள்ள வர விடாது.
அப்படியா? அப்படித்தான்.
ஏன் இது 25 வருஷமா வேலை செய்யல அப்படின்னா ஊழல். இதை சுரண்டுறாங்க.
1995லேருந்து இது நிறுத்தியது அவங்க தான். இதுல இருக்க அனைத்து ஊழலும் இவங்க தான் எல்லாமே.
பொய் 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 பொய்.
எனக்கு என்ன புரியலன்னா, விலங்கு நல ஆர்வலர்களே இப்படி பண்ணினா
சார், ஏன்னா அவங்க விலங்கு நலன் அப்படிங்கிற தோல் போத்திட்டு இதை சுரண்ட வந்தவங்க.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
எனக்கு தான் இங்க தீர்வு சொல்லு. இப்ப தெருவில் இவ்வளவு நாய் இருக்குது, எதுக்கு தெருனா தெருவில் இருக்கணும்? எனக்கு அதுக்கு பதில் சொல்லுங்க.
தெருவுல நாய்களே இருக்கக்கூடாதுன்னு தான் நானும் சொல்றேன். ஆனா அதை பண்ற அணுகுமுறை அறிவியல் பூர்வமாவும் அறம் சார்ந்ததா.
அதுதான் என்னன்னு சொல்லுங்க.
Animal birth control
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
இப்ப எனக்கு தீர்வு வராது. இன்னைக்கு ஒரு குழந்தை கடிக்கிறோம், நாளைக்கு ஒரு குழந்தை கடிக்குதாங்க. நான் உங்க கூட பேச வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது சார். நான் அரசு கிட்ட தான் பேசுவேன் சார்.
பாக்க போற வாயால தூக்கு போறாலும் கேவலமா பேசுறானே.
என் ரெப்ரசன்டேட்டிவ் யாரு? அரசு தானே. நீங்க எல்லாம் வந்து இன்ஃபுளுயன்ஸ் பர்சனா இருந்தங்காட்டி அரசு உங்களுக்கு பயப்படுது.
ஓ, அதனால நாங்களாம் வாய சொல்றபடி எல்லாத்தையும் கேட்டுறோம்
அரசு பயப்படுது சார். எந்த அரசா கூட
இல்ல, வாயை திறந்தா வண்ட வண்டியா வருது, சென்சார் பிரச்சனை வரும்.
நீங்க வீட்டுல வச்சுக்கிற நாயெல்லாம் வீட்டுல மக்கள்லாம் கொண்டு ஓடுவாங்க. நாளைக்கு யாருமே வீட்டுல நாய் வளர்த்து கூட அரசு சொன்னா
நாங்க ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுவோம். அதாவது எங்க நாய்கள் காமா தான் இருக்கு.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்
அந்த ராட்வீலர் உங்க நாயா மேடம்?
அவர் எங்க டாக் பத்தி மட்டும் தான் சார் கேட்டாரு.
உங்கன்றதனுடைய வரையறை என்ன? வாட்ஸ் your boundary for உங்க?
நீ கேக்குறதுனால சொல்றேன்.
நாங்க வளர்க்குற நாய், எங்க ஏரியால இருக்கக்கூடிய நாய், இதெல்லாம் எங்க நாய் நாங்க எடுத்துக்கலாம்.
ஏரியா நாய் எப்படி உங்க நாய்?
எப்படின்னா அப்படி.
Still I'm single because I feel அந்த நான் அந்த ஃபோர் லெக் அனிமல்ஸ் என் குழந்தைங்களா நினைக்கிறேன். தப்பா சார்?
இல்ல, ஆமா.
குழந்தையெல்லாம் கொண்டு வராதீங்க மேடம். எங்க என் மச்சான், என் மைத்துனன், இதெல்லாம் நிறுத்துங்க மேடம்.
எங்க குழந்தைங்கன்னு சொன்னா தப்பு சார் இது.
வச்சுக்கங்க மேடம்.
புதா, என் மேல உனக்கு இவ்வளவு பாசமாடா? ஆமா மாஸ்டர்.
நாங்க வேக்சின் பண்றோம், இம்யூனைசேஷன் பண்றோம், அதெல்லாம் பண்றோம் டாக்ஸுக்கு அப்படின்னா எங்க பாக்கெட்ல இருந்து செலவு பண்றோம்.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு.
அதுக்கு ஃபுட்டையும் பாத்துக்கிறோம், அதுக்கு வேக்சின்ஸும் பண்றோம்.
பியாண்ட் your லிமிட்ல யாரால இதை செய்ய முடியும்?
கவர்மெண்ட் தான் பண்ணணும்.
அப்ப கவர்மெண்ட் அதை செய்யறேன்னு சொல்லுது.
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க.
பண்றதுக்கு ஓகே, ஆனா பண்றேன்னு பேர் வழியில கில் பண்ண போறதோ அப்படிங்கிற ஒரு பயம் எங்களுக்கு. ஏன்னா ஏன்னா அந்த நாய்க்கு நான் ஃபுட் வைக்கல, இருந்தாலும் நான் பழகின்னு இருக்கேன்.
பாவம் தான்டா, ரொம்ப கஷ்டம்.
ஒரு கவுன்சிலரா ஒரு கவுன்சிலரா
கம்ப்ளீட் பண்ணல மேம்,
I am speaking, no cross speaking. Sit down please. இதை சொல்லி முடிச்சிட்டீங்களா? இதுக்கு ஏதோ பதில் சொல்றாங்க. அடுத்த கேள்வி போலாம்.
ஒரே ஒரு வேர்டு தான் இருக்கு.
பாடி தொலையும்.
அதை நான் இன்னொரு கம்பேனியனா தான் பாக்குறேன்.
இப்ப அந்த இடத்துல நான் அதை த்ரெட்டா பாக்குறேன். நாய் வண்டி பிடிச்சிட்டுலாம் போச்சுல, அப்ப அதை தடுத்ததும் அதற்கு எதிராக நின்னது யார்?
நாங்க தான்.
இப்ப அது பல்கி பெருகிருச்சு. இப்ப என்ன செய்யலாம்?
மக்களுக்காக சொல்றேன்.
இப்போ நாங்க என்ன சொல்றோம்னா ஏபிசி பண்ணுங்க, பண்ணிட்டு திருப்பி எங்க ஸ்ட்ரீட்ல கொண்டு வந்து விட்டுடுங்க எங்க 10 நாயை நாங்க கேக்குறோம்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நான் கவுன்சிலரா இருக்கேன். பாவம் அந்த துப்புரவு தொழிலாக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. என்கிட்ட வந்து அழுறாங்க, மேடம் நாங்க எவ்வளவுதான் மேடம் க்ளீன் பண்றதுன்னு சொல்லிட்டு.
இறங்கி ஏதாவது செய்யலாமான்ற அளவுக்கு கோவம் வருது எனக்கு. அந்த அளவுக்கு கோவம் வருது.
ஜெயில் ஏன் இருக்கு? ஒரு பிரச்சனை பண்றவங்கள ஐசோலேட் பண்ற ஒரு கன்ஃபைன்மெண்ட். நீங்க ஐசோலேட்டே பண்ணாதீங்கன்னு சொல்றது வந்து ஒரு பொது சமூகத்தினுடைய அறிவு முதிர்ச்சிக்கு எடுத்துக்காட்டா.
கேக்குறாருல சொல்லுப்பா.
என்னைய கேக்குறதுக்கு அவன லூசு பயலா? உன்னைய தானே கேக்குறேன்.
எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு வழி, 20 வருஷம் ஃபாரஸ்ட் லேண்ட்ல அவ்வளவு நாய்களையும் கொண்டு போய் வச்சு ஒரு பிரச்சனை இல்லாம அந்த பிரச்சனைக்கு இன்னைக்கே தீர்வு காண முடியும்.
Bro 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 bro.
Wonderful idea sir. Forest லேண்ட்ல சூப்பரா ஒரு இடத்த வாங்கி நம்ம பண்ணலாம். முதல்ல வாங்க சொல்லுங்க. டாக்ஸையும் வந்து அக்கமடேட் பண்றதுக்கு இடத்த கிரியேட் பண்ண சொல்லுங்க. அதுங்களுக்கு ஊசி போடுறதுக்கான காசு கொடுக்க சொல்லுங்க.
இல்ல இன்னொன்னு, ஏதோ ஒரு நாய்க்கே உங்களுக்கு இவ்வளோ அக்கௌண்டபிலிட்டி கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்குன்னா, என் சொந்த பிள்ளைய பாதுகாக்கிறதுக்கு நான் கேட்கறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இல்லையா? ஒரு நாய் குறுக்க வந்து என் புள்ள செத்து போச்சுன்னு கேட்குற ஒரு அப்பாவுக்கு அக்கௌண்டபிளா கவர்மெண்ட் இருந்தாகணும், இருக்கும், இருந்து ஆகலைன்னா பிரச்சனை தான்.
என்னடா மிரட்டுற? அப்படியெல்லாம் சொல்லப்படாதுன்னு அந்த டென்ட்ல சொன்னேன்.
இப்ப நீங்க சொல்றத அரசாங்கம் சொல்ல முடியுமா? அந்த ஏரியா கவுன்சிலரால இந்த பதில சொல்ல முடியாது. நாங்க அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்தி எல்லாருக்கும் விழிப்புணர்வு உண்டாக்கிறோம், பயப்படாதீங்க.
மக்களுக்கு அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்துங்கன்னு நாங்க சொல்லல சார்.
நாய்க்கு எப்படி நடத்துறது? அம்மா ஒரு நிமிஷமா, நீங்க உங்க ஏரியா நாயெல்லாம் உங்க நாய் தானே?
ஆமா.
அது யாரையாவது கடிச்சா நீங்க பொறுப்படுத்திப்பீங்களா?
சொல்லுப்பா, சொல்லுகிறல்ல.
கண்டிப்பா முடியாது.
முடியாதுல. ஆனா அந்த பொறுப்பை யார் ஏத்துக்குவா?
அது கவர்மெண்ட் தான்.
அவ்வளவுதான்.
போலியோ ஒழிச்ச ஒரு ஸ்டேட், மெடிக்கல் ஹப் இது. ஆனா அந்த ஸ்டேட்ல ரேபிஸ் நம்பர் 1ல இருக்கு. இன்டர்நேஷனல் இது நல்ல சைன் இல்ல.
தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா வரட்டா.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசலாம். நன்றி, வணக்கம்.
அப்பனே சூரிய பகவானே, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிற வரைக்கும் இந்த செல்போன் வியாபாரத்தை பண்ணி பகுத்த கழுவலாம் இருக்கான். இந்த நடமாடும் வியாபாரத்தை கூடயே நடந்து வந்து நீ உதவணும் பா கடவுளே.